இது வந்து ஹெர்பல் ஷிகக்காய். வெறும் ஷிகக்காயும் பூந்திக்கொட்டையும் மட்டும் நம்ம போட்டு செய்யலை, நம்ம வந்து 25 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்கிறோம். இளநரை வந்து வராமல் தடுக்கலாம், வழுக்கை சீக்கிரமாகவே வழுக்க வர்றதை வராமல் தடுக்கலாம். ரெண்டாவது வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா முடி வந்து அடர்த்தியாக வளரும், கருப்பாக நல்லா அடர்த்தியாக முடி வளர்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து பாடிக்கு நல்ல எப்படி சொல்கிறது, அந்த முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஷாம்பூஸ் இருக்குது, எதுக்காக ஷிகக்காய் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். எதுக்காக ஹெர்பல் ஷிகக்காய் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம இப்போ தலைக்கு குளிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்ம பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணும், அப்படி தானே? அதுக்காக தான் நம்ம தலைக்கு குளிக்கிறோம். அப்போது இந்த ஷிகக்காய் போடும்போது உண்மையாகவே அந்த பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுது. நிறையா வந்து ஃபாரினுக்கு கொடுக்குறோம் பிரதர். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு ஃபாரின்லேருந்து ஆர்டர் போட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபாரின் எல்லாத்துக்குமே அனுப்புகிறோம் பிரதர். நிறையா எங்கெல்லாம் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லப்போனால் கனடாக்கு அனுப்பியிருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காக்கு, ஜெர்மனுக்கு, குவைத்து, சவுதி அரேபியா, மஸ்கெட். இந்த சிட்ரலஸ் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, ஹேர் பேக்காக போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொடுகு பிரச்சனை சரியாகி உங்களுக்கு புழுவெட்டு பிரச்சனையும் சரியாகும். அங்கங்கே பேட்ச் பேட்சாக முடி போயிருக்கும், வழுக்க வழுக்க மாதிரி தெரியும், அங்கங்கே பேட்ச் பேட்சாக முடி போயிருக்கும். அந்த பிரச்சனைக்கு மெயினாக தேவைப்படுறது இந்த சிட்ரலஸ் பவுடர் தான். pasumai vivashayam ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் மகாலட்சுமி. நான் வந்து தென்றல் ஹெர்பல் ஷிகக்காய், ஹெர்பல் ஹேர் ஆயில் இதெல்லாம் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஹெர்பல் ஷிகக்காய். வெறும் ஷிகக்காயும் பூந்திக்கொட்டையும் மட்டும் நம்ம போட்டு செய்யலை, நம்ம வந்து 25 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்கிறோம். நான் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன் உங்களுக்கு, நீங்கள் அதை பாருங்கள்.
நம்மளோட ஹெர்பல் ஷிகக்காயில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது ஷிகக்காய், அடுத்ததாக வசம்பு, நெல்லிக்காய், அவுரி இலை, மருதாணி இலை நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தை தரக்கூடியது. அடுத்ததாக ரோஜா இதழ்கள் நம்ம முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். அடுத்ததாக வல்லாரைக்கீரை, வல்லாரை இலைகள், கார்போக அரிசி, வெந்தயம் முடிக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது, நமக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. வேப்பிலை ஸ்கேல்பை நல்லா ஹீல் பண்ணும். கருவேப்பிலை நல்ல போஷாக்கு தரும் நம்மளுடைய முடிக்கு. ஆவாரம் பூ, ஆவாரம் இலைகள் ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் ஹேருக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் தரும்.
அடுத்ததாக முதியோர் கூந்தல், வெட்டிவேர். பூந்திக்கொட்டை வந்து நம்மளோட முடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம கிளென்ஸ் பண்ணக்கூடியது. இதுக்கு ஒரு ஃபோமிங் தன்மை இருக்குங்க. அடுத்ததாக செம்பருத்தி இதழ்கள். செம்பருத்தி எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக நம்ம முடிக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரொம்ப நல்லது நம்ம முடிக்கு. பாசிப்பயிறு நம்ம முடிக்கு புரோட்டீன் சத்து தரக்கூடியது. செம்பருத்தி இலைகளும் நம்ம வந்து இதில் போடுறோம். துளசி இலைகள் இதில் போடுறோம். கரிசலாங்கண்ணி நம்மளோட ஷிகக்காயில் முக்கியமாக போடுறோம். நல்ல கருமையான முடி பெறத்துக்கும் நல்ல முடி வளர்கிறதுக்கும் இது நல்லா சப்போர்ட் பண்ணும். மகிழம்பூ, ஆரஞ்சு தோல், எலுமிச்சை தோல் இதெல்லாம் போடுறோம். இது எல்லாத்தோடு கூட கருஞ்சீரகமும் நம்ம இதில் சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஷிகக்காய் ரெடி ஆயிருங்க. நம்மளோட ஷிகக்காய் ரொம்ப வாசமாகவும் தரமாகவும் இருக்கும்.
எத்தனை வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
நான் வந்து 2 இயர்ஸாக வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன் பிரதர். ஆனால் அதுக்கு முன்னாடியே நாங்கள் யூஸ் பண்ணுவோம் பர்சனலாக. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுனால ஓகே, நிறைய பேருக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களால கலெக்ட் பண்ண முடியலல்ல, அதனால நம்ம வந்து நம்மளே கிரைண்ட் பண்ணி ஷிகக்காய் பவுடர் வந்து கொடுக்கலாம், சேல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்க ஆரம்பித்தோம் பிரதர்.
எப்படி இது உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
எதுக்காக அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கலாம், ஷாம்பூஸ் இருக்குது, எதுக்காக ஷிகக்காய் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். எதுக்காக ஹெர்பல் ஷிகக்காய் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம இப்போ தலைக்கு குளிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்ம பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணும், அப்படி தானே? அதுக்காக தான் நம்ம தலைக்கு குளிக்கிறோம். அப்போது இந்த ஷிகக்காய் போடும்போது உண்மையாகவே அந்த பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுது. இப்போ நம்ம ஷாம்பூஸ் போடும்போது அது ஜஸ்ட் கிளென்ஸ் மட்டும்தான் பண்ணுது, நமக்கு வந்து பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுதா, அதனால ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கான்னா நம்ம ஹேருக்கோ நமக்கோ எந்த பெனிஃபிட்ஸும் இல்லை. அப்போது நம்ம ஷிகக்காய், நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி அவங்க நம்மளே சின்ன வயசுல ஷிகக்காய் போட்டு தான் குளிச்சிருப்போம். அப்படி குளிக்கும்போது நமக்கு வந்து அந்த பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகுது. அந்த பாடி ஹீட்னால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகுது. முடி கொட்டுறது சரியாகுது. ரெண்டாவது வந்து முகத்தில் பிம்பிள்ஸாக வரும்ல, அது சரியாகுது. பாடி ஹீட்னால வர்ற பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வடிஞ்சு பிம்பிள்ஸாக வரும், அதெல்லாமே சரியாகுது. இது வந்து பர்சனலாக எனக்கு நடந்த விஷயங்கள். என்னது இது, நீங்கள் ஷியக்கா போட்டால் பிம்பிள்ஸ்லாம் போகுமா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, எனக்கு போயிருந்திருக்கு, அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா பாடி ஹீட்னால தான் வருது அப்படின்னா கண்டிப்பாக முகத்தில் இருக்க பிம்பிள்ஸ் கூட போகும். ரெண்டாவது வந்து என்னென்னா, நம்ம 25 இன்க்ரீடியன்ஸ் ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா, கரிசலாங்கண்ணி போட்டிருக்கோம், மருதாணி இலை, அவுரி இலை, பாசிப்பயிறு, வெந்தயம், ஆவாரம்பூ, ரோஜா இதழ், வெட்டி வேர், இதெல்லாமே இந்த ஷிகக்காயில் இருக்குது. எதுக்காக இதை போட்டிருக்கோம் அப்படின்னா, வெறும் கிளென்சிங்காகவும் பாடி குளிர்ச்சி, அதாவது பாடி குளிர்ச்சினா சிலர் நினைப்பாங்க ரொம்ப குளிர்ச்சி வந்துருமோ, குளிச்சா வந்து ரொம்ப குளிர்ச்சி ஆயிருமோ, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, சளி பிரச்சனை இருக்குன்னா சொல்லுவாங்க. அப்போ அப்படிலாம் அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக ஆக்கும் அப்படின்னு நாங்கள் மீன் பண்ணல. பொதுவாக ஒரு பாடி வந்து ஹீட்டாக இருக்கிற பாடியை நமக்கு வந்து குளிர்ச்சி தருது, அந்த மீனிங்கில் தான் நம்ம சொல்கிறது. நிறைய பேர் இந்த கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, அதுக்காக நான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். சில பேர் கேட்பாங்க ஹேர் பேக்காக யூஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால அவங்க முடிக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து அது கொடுக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ஹேர் பேக்காக போட்டுக்கலாம். ஹேர் பேக்காக போட்டு குளிச்சுக்கிறதுக்கும் அட் the same time உங்கள் முடிக்கு தேவையான ஊட்டச்சத்து அது கொடுத்து முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் தான் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். முடி வளர்ச்சி இப்போ நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். முடி கொட்டுறதை ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப நிறைய பேருக்கு திக்காக இருந்திருக்கும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்க்கு அப்புறம் என்ன ஆயிரும்னா தின்னாயிடும். தின்னானதுக்கப்புறம் ஐயோ முடி கொட்டிருச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு நினைக்கலாம். அவங்களுமே இந்த ஷிகக்காய் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது அந்த மறுபடியும் அந்த நியூ பேபி ஹேர்ஸ் வந்து வளர ஆரம்பிக்கும். அவங்களுக்கு நிறைய முடிகள் வந்து அடர்த்தி திரும்பவும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு பிரதர்.
ஓகே மேடம்.
ஆமாம்,
நார்மலாக ஷாம்பு யூஸ் பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன மேடம் வித்தியாசம்?
ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறது அது கெமிக்கல் பேஸ் தானே பிரதர். இது வந்து ஹேர்பல்ல. இப்போ எல்லாருமே வந்து ஆர்கானிக்காக இயற்கையாக உள்ளதை தேட ஆரம்பிச்சிட்டோம்ல.
கண்டிப்பாக.
அப்போ எல்லாருமே தேட ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. நிறைய பேருக்கு வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைக்குமாங்கிறது தெரியாது. இப்போ ஒரு பொருளே நம்ம தயார் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சிட்டி சைடில் இருக்கோம்னா நமக்கு எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைக்குமாங்கிறது டவுட்டு தான். அப்போது இப்போ நாங்கள் இருக்கிறது திருநெல்வேலியில் இருக்கோம். அப்போ இங்கே வந்து எங்களுக்கு இது சுற்றி வந்து கிராமம் தான். இங்கே தான் நாங்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அதுலேருந்து நம்ம வந்து ஷிகக்காய் வந்து தயாரிக்கோம். ஹேர்பல் ஷிகக்காய். இப்போ சில ஃபோமிங்காக கூட நம்ம எதுவுமே சேர்க்கல. அதனால இந்த ஷிகக்காய் யூஸ் பண்ணும்போது நிறைய நுரை வராது. ஏன்னா இதில் ஃபோமிங்காக நுரைக்காக எதுவுமே நாங்கள் சேர்க்கல. அதே மாதிரி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காகவும் எதுவும் சேர்க்கல. இது வந்து உங்களுக்கு இயற்கையாகவே அந்த கொழகொழப்பு தன்மை ஒன்று இருக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. ஏன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூலாம் சேர்த்துருக்கோம்ல, பாசிப்பயிறு இதெல்லாம். அப்போது அந்த பூந்திக்கொட்டை ஷிகக்காய் இருக்கிறதுனால ஒரு கொழகொழப்பு தன்மை இருக்கும். அதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து உங்களுக்கு தலையில் எவ்வளோ எண்ணெய் வச்சு குளித்தாலுமே அந்த எண்ணெய் பிசுப்பு இருக்குல்ல, அது எல்லாமே போயிடும் உங்களுக்கு. உங்களுக்கு ஐயோ ஷீயக்காய் போட்டால் நுர வரலன்னு சொல்கிறாங்களே, எண்ணெல்லாம் போகுமா, முகம் எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருக்குமான்னு யோசிக்கலாம். அப்படி எதுவுமே இருக்காது. சூப்பராக கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நான் குளிக்கிறது நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுறது ஹெர்பல் ஷிகக்காய் தான். இப்போ இந்த காலத்தில் வந்து பெரிய பிரச்சனை முடி கொட்டுற பிரச்சனை தான். ஏன்னா ஜென்ஸ் எல்லாமே வந்து ஐடி கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்க வந்து ஷிஃப்ட் வந்து மாற்றி மாற்றி இருக்கும். அப்போ அவங்களுக்கு சரியான தூக்கம் இருக்காது. அவங்க எப்போவுமே சிஸ்டம் பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால அவங்க அந்த லைட்டை வந்து அந்த கண்ணை அப்சர்வ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பாடி ஹீட் ஆகும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேற இருக்கோமா, அதனால நம்ம பாடி ஹீட் ஆகும். அட் the same time நிறைய பேர் வெளியே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த சம்மர் டேஸ்ல இல்லை, பொதுவாகவே நமக்கு நிறைய ஹாட்டாக தான் இருக்கும் நம்ம ஏரியா ஃபுல்லாகவே. அப்போ போகும்போது பாடி ஹீட் ஆட்டோமேட்டிக்காகவே இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஜென்ஸ் வந்து அதிகமாக அந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா சீக்கிரமாகவே முடி கொட்டி வழுக்க விழுந்துருது. நிறைய பேருக்கு முடி வந்து ஹெல்மெட் போட்டு போட்டு வேர்த்து வேர்த்து நிறைய முடி கொட்டு போகுதுன்னா நிறைய கஸ்டமர்ஸ் என்கிட்ட பேசுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து ஹெர்பல் ஷீக்காய் யூஸ் பண்ணும்போது அந்த பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும், ஹேர் லாஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். அதுக்காக கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும், ஜென்ஸ் யூஸ் பண்ணணும். சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இளநரை மாறும், இளநரை வந்து வராமல் தடுக்கலாம். வழுக்கை சீக்கிரமாகவே வழுக்க வர்றதை வராமல் தடுக்கலாம். ரெண்டாவது வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா முடி வந்து அடர்த்தியாக வளரும், கருப்பாக நல்லா அடர்த்தியாக முடி வளர்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து பாடிக்கு நல்ல எப்படி சொல்கிறது அந்த முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லேடிஸ்ன்னு எடுத்துட்டோம்னா யூஸ்வலாக லேடிஸ் எல்லாருமே வந்து முடி கொட்டுச்சுன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. அதுக்குமே ஒரு தீர்வாக கண்டிப்பாக அந்த ஹெர்பல் ஷிகைக்காய் இருக்கும் பிரதர். லைவ் ரிசல்ட்ஸ் நிறைய எங்ககிட்ட இருக்குது. என்னோட மொபைலில் அவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து வாங்கி ஃபீட்பேக் கொடுத்ததுலாம் எங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் இதுக்கு முடி நம்பிக்கை இல்லாமல் தான் வாங்கினேன், ஆனால் இவ்வளோ ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் கொடுத்த ஃபீட்பேக் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் நார்மலாக வந்து திக்காக இருக்கிறது கொட்டி போய் தின்னாக இருக்கிறவங்களுக்கு தான் சரி பண்ணும், ஹேர் லாஸை தான் ரெடியூஸ் பண்ணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம். ஈவன் வழுக்க ஸ்டேஜுக்கு அந்த ஸ்டேஜுக்கு கிட்ட போனவங்களுக்கு கூட ஒரு சிலருக்கு ரிசல்ட் இருந்து அவங்களே கஸ்டமர்ஸே எங்களுக்கு பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர்ஸ் வந்து எடுத்து அனுப்பி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, நமக்கு ஒரு விஷயம் அதை நம்ம பிடிச்சி செய்கிறோம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அட் the same time இந்த சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பிரதர்.
ஓகே ஓகே. இப்போ நார்மலாக சீயக்காய் கண்ணு எரிச்சலாக இருக்கும். இந்த சீயக்காயில் கண்ணில் எரியுங்களா?
கண் எரிச்சல்னு ரொம்பலாம் இருக்காது பிரதர், அந்த மாதிரிலாம் இருக்காது. பொதுவாக ஷாம்பு போட்டாலே நம்ம கண்ணில் பட்டால் கண் எரிச்சல் இருக்க தான் செய்யும். ஷாம்புங்கிறது கெமிக்கல், இது கெமிக்கல் கிடையாது. ஆனால் கண் எரிச்சல் அந்த அளவுக்கு இருக்காது பிரதர். நீங்கள் ஒரு 1.5 வயசு 2 வயசு பிள்ளைகள்ல இருந்தே நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
நீங்கள் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ இதில் ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆரம்பத்துலங்கும் போது ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு செய்வோம், பக்கத்தில் கொடுப்போம், அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பேசிக்காக வந்து ஒரு 5 kgலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம் பிரதர். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம 100 கிலோ வரைக்கும் அரைச்சி கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
மினிமம்
நிறைய வந்து ஃபாரினுக்கு கொடுக்குறோம் பிரதர். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு ஃபாரின்லேருந்து ஆர்டர் போட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபாரின் எல்லாத்துக்குமே அனுப்புகிறோம் பிரதர். நிறையா எங்கெல்லாம் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லப்போனால் கனடாக்கு அனுப்பியிருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காக்கு, ஜெர்மனுக்கு, குவைத்து, சவுதி அரேபியா, மஸ்கெட், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம் பிரதர்.
அவங்க
Singapore, Malaysia.
அவங்க ஃபீட்பேக்லாம் எப்படி இருந்தது மேடம்?
எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. நான் சின்ன வயசில் நான் குளித்த அந்த அந்த சின்ன வயசில் நான் தேய்ச்சி குளிக்கும் போது ஒரு ஃபீல் இருக்கும், அதை நான் திருப்பி யோசிக்க தோணுச்சு உங்கள் ஷிகைக்காய் யூஸ் பண்ணும்போது. அதோட அரோமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இயற்கையான அந்த வாசனை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து யூஸ் பண்ணும்போது பர்சனலாக என் முடியை வந்து நான் தொடுறதுக்கே பயப்படுவேன். ஆனால் நான் இப்போ என் முடியை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஷாம்பு போட்டால் என் முடி ரொம்ப ட்ரை ஆகிடும், என் ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, என் முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எந்த பாகுபாடுமே இல்லை பிரதர், எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சிலர் கேட்பாங்க, இது லேடிஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா, நான் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படி இல்லை, கண்டிப்பாக ஜென்ஸுக்கு ரொம்ப முக்கியம் தேவைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் அவங்களோட பாடி தான் சீக்கிரம் ஹீட் ஆகுது. வெளியே அலையிறதா இருக்கட்டும், இல்லாட்டா ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்து வேலை பார்க்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப அதிகம் தேவை. அவங்களுக்கு முடி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது, பொடுகு இருக்குது, ஹேர் லாஸ் ஆயிடுது, அதுக்கப்புறம் வந்துட்டு சீக்கிரம் வழுக்கு விழுந்துருது, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அப்போ அதை அவங்க வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த ஷிகைக்காய் கண்டிப்பாக போடணும் பிரதர். போட்டால் கண்டிப்பாக வராமல் தடுத்துடலாம் பிரதர். நிறைய பேர் கேட்பாங்க, அதாவது வெளியே ஷிகைக்காயும் ஆயிலும் போட்டால் மட்டும் முடி வளர்ந்துருமா அப்படின்னு கேட்பாங்க. வெளிப்புற பிரச்சனையினால தான் உங்களுக்கு முடி கொட்டுது அப்படின்னா நீங்கள் இதை போட்டால் 100% ரிசல்ட் இருக்கும். இல்லை உங்களுக்கு உள்ளாரையும் ஒரு சில பிரச்சனைகள், உள்ளார மீன்ஸ் ஒரு இரும்பு சத்து குறைபாடுனால, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறதுனால, புரோட்டீன் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு முடி கொட்டிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாடு ரொம்ப முக்கியம் முடி வளர்ச்சிக்கு. முக்கியமாக கீரை வகைகள் எடுத்துக்கணும், புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும், பயிர் வகைகள், முளைக்கட்டின பயிர். அதுக்கப்புறம் ரொம்ப ரிச்சானதெல்லாம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் பாதாம் சாப்பிடணுமா, பிஸ்தா சாப்பிடணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் அதை சாப்பிட முடியலட்டா கூட வேர்க்கடலை சாப்பிடலாம், முளைக்கட்டின பயிர் சாப்பிடலாம், கருவேப்பிலை முருங்கை இலை சூப் மாதிரி குடிச்சுக்கலாம், கீரை வகைகள் தொடர்ந்து எடுத்துக்கலாம், முட்டை சாப்பிடலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான இரும்பு சத்தையும் அது அதே நேரத்தில் புரோட்டீனையும் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளார பிரச்சனையினால முடி கொட்டிட்டு இருந்ததுன்னா நமக்கு வந்து இதை நம்ம ஒழுங்கா இன்டேக் எடுக்க ஆரம்பிக்கிற பட்சத்துல நமக்கு வந்து உங்களுக்கு நியூ பேபி ஹேர்ஸ், நிறைய ஹேர்ஸ் வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் இப்போ வந்து நிறைய பேர் வந்து நான் சொல்லுவேன், முருங்கையில எடுத்துக்கங்க, கருவேப்பிலை சூப் மாதிரி அந்த மாதிரிலாம் குடிங்கன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு எங்களுக்கு முருங்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நான் சொன்னவங்களுக்காக நிறைய பேருக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா இன்டேக் பவுடர் நாங்கள் ரெடி பண்ணோம். என்ன அப்படின்னாக்க மெயினாக வந்து அது எதுக்காக அப்படின்னா கருவேப்பிலை, முருங்கை இலை அது ரெண்டும் மெயின் இன்க்ரீடியன்ஸாக இருக்கும். அதோட கூட வேர்க்கடலை, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இன்டேக் பவுடர் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுவுமே நீங்கள் வந்து ஒரு டெய்லி வந்து உங்களுக்கு முருங்கை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட இன்டேக் பவுடரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாத் பவுடர் வந்து எதுக்காக அப்படின்னா, நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், ஸ்கின் அலர்ஜி இருக்கும், நிறைய பேருக்கு சோப்பு ஒத்துக்காது, க்ரீம் ஒத்துக்காது, இந்த மாதிரி கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒத்துக்காம ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேருக்கு அங்கங்கே பேட்ச் பேட்சாக வந்து கருப்பு கருப்பாக இருக்கும், அப்புறம் பிம்பிள்ஸ் வந்து தழும்புகள் இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் நம்ம பாத் பவுடர் யூஸ் பண்ணலாம். இந்த பாத் பவுடரில் வந்து மெயினாக வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஆவாரம் பூவும் பன்னீர் ரோஜா இதழும் மெயினாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு அம்மை தழும்புகள் இல்லாட்டா முகப்பருனால வந்த தழும்புகள் எதுவாக இருந்தாலும் அதை உங்களுக்கு சரி பண்ணும். அதுக்கப்புறம் ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணும் பிரதர், நல்லா ஸ்கின்னை டைட்டன் பண்ணும். அட் the same time வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஒரிஜினல் கலர் என்னவோ அதை ரீட்டைன் பண்ணும். உங்களுக்கு அந்த க்ளோ கிடைக்கும். உங்களுக்கு இப்போ வெயில அலைஞ்சிட்டு வரீங்க, உங்களுக்கு வந்து டேன் ஆகுது அப்படின்னா நீங்கள் இதை ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கலரை வந்து ரீட்டைன் பண்ணும்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுத்திருப்பீங்க, சிட்ரலஸ், அதாவது குமிட்டிக்காயின்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக எடுத்திருப்பீங்க இல்லையா? அந்த காயை நம்ம வெட்டி காய போட்டிருந்ததை நீங்கள் எடுத்திருப்பீங்க. அது எதுக்காக அப்படின்னா, புழுவெட்டு பிரச்சனையோ இல்லாட்டா பொடுகு பிரச்சனை ரொம்ப இருக்குது, தலையை தொட்டாலே அப்படியே விழுது, நிறைய பொடுகா விழுது அப்படின்னா இந்த சிட்ரலஸ் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, ஹேர் பேக்காக போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொடுகு பிரச்சனை சரியாகி உங்களுக்கு புழுவெட்டு பிரச்சனையும் சரியாகும். அங்கங்கே பேட்ச் பேட்சாக முடி போயிருக்கும், வழுக்க வழுக்க மாதிரி தெரியும், அங்கங்கே பேட்ச் பேட்சாக முடி போயிருக்கும். அந்த பிரச்சனைக்கு மெயினாக தேவைப்படுறது இந்த சிட்ரலஸ் பவுடர் தான். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது வந்து பயங்கர கசப்பாக இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது அதெல்லாம் சரி பண்ணிடும் உங்களுக்கு. நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து அவங்க வந்து பொடுகுக்கு எதெல்லாமோ யூஸ் பண்ணி பார்த்தோம், எதுவுமே சரியாகலைன்னு சொல்லி நம்ம கிட்ட இதை வாங்கி நிறைய பேர் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு வந்து அந்த பொடுகு பிரச்சனையே இல்லை, இல்லட்டா நான் எப்பவும் தலையை சொரிஞ்சுட்டே இச்சிங்காக இருந்துகிட்டே இருக்கும், நான் தலையை வந்து இது பண்ணிட்டே இருப்பேன், இப்போ நான் என் தலையவே வந்து தொடரக்கூடிய அவசியமே இல்லாமல் போச்சு சிட்ரலஸ் பவுடர் போட்டதுக்கு அப்புறம்னு சொல்லி சொன்னாங்க பிரதர். அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம். ம்.
இது வந்து சீசன்ல தான் அந்த காய் கிடைக்கும் நமக்கு. அந்த குமிட்டிக்காயின்னு சொல்ற காய் அது சீசன்ல எடுத்து நம்ம கட் பண்ணி காய வச்சு பவுடர் பண்ணி கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே.
இப்போ இது எங்ககிட்ட தான் வாங்கணும்னு இல்லை, உங்க சைடே அந்த காய் கிடைச்சதுன்னா உங்களுக்கு பொடுகு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த காயை ரெண்டா வெட்டி தலையில எல்லா இடத்துலையும் நீங்க வாரத்துல ஒரு நாள் தேய்ச்சி குளிச்சிட்டிங்கனாலே பொடுகு கம்ப்ளீட்டா போயிடும்.
ஓகே. நீங்கள் மினிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க, மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
200 கிராம்ல இருந்து கொடுக்குறோம் பிரதர் மினிமமா.
மினிமம்.
ஆமா, மேக்ஸிமம் நீங்க எத்தனை கிலோ கேட்டாலும் நம்ம கொடுப்போம் பிரதர்.
ம்.
கஸ்டமர்ஸ் வந்து சிஸ்டர் நான் வந்து இன்னும் எனக்கு கல்யாணமே முடியல, முடி வந்து ஏர்நெத்தி ஆயிடுச்சு, வழுக்கு விழுற மாதிரி இருக்கு, எனக்கு கல்யாணம் பேசிட்டு இருக்காங்க, எனக்கு இதை நினைச்சா கொஞ்சம் கவலையா இருக்கு, பயமா இருக்கு, என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு நமக்குள்ளதான் சஜஸ்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கிறேன். ஆனா நான் என்ன பொதுவா சொல்லுவேன்னா, நீங்க சின்ன வயசுல இருந்தே வந்து ஹெர்பல் ஷிகக்காய், ஹெர்பல் ஆயில் முடிஞ்சால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்படி உங்களால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா எங்களை மாதிரி எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. அப்படி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கிறத கண்ணால் பார்க்க முடியும். இல்லை நரை போகிறத பார்க்க முடியும், வழுக்க வராமல் தடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி வந்து நல்ல ரிசல்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ப்ராடக்ட் அனுப்பி வைக்கிறோம்.